வணக்கம் நண்பர்களே. சமயத்தில் லிப்ட் லிப்ட்னு ஒரு சின்ன குட்டி கதை படித்தேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கதைக்குள்ள போலாமா? கதை வந்து கதைகளை வந்து சென்னை சாலிகிராமம் பாஸ்கர் காலனியில் நாலாவது தெருவில் ஸ்ரீ நாராயண அப்பார்ட்மெண்ட்டும் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட் எப்படின்னா, தரைதளத்திலிருந்து, அதாவது சாலையிலேருந்து இரண்டு அடி பள்ளத்தில் இருந்தது. அதாவது சென்னையில் முத முதல்ல அப்பார்ட்மெண்ட் கட்டும்போது கட்டின அப்பார்ட்மெண்ட் அது. அந்த அப்பார்ட்மெண்ட் வெளியிருந்து பார்த்தா அந்த தோற்றம் அங்கங்கே பெயிண்ட் உறிஞ்சு அப்படியே தொங்கிட்டு இருந்தது. அதாவது பாம்பு சட்டை உரிச்சு எப்படி தொங்கும் அது மாதிரி தொங்கிட்டு இருந்தது. பார்க்கறதுக்கே பரிதாபம் இருந்தது. வெளியே பார்வை அப்படித்தானே, உள்ளே அப்படித்தான். அதில் ஒரு லிஃப்ட் இருந்தது. அந்த லிஃப்ட் எப்போ வேலை செய்யும், எப்போ மேலே போகும், எப்போ கீழே வரும், அது தானா நிற்கும், தானா ஓடும். அது மாதிரி லிஃப்ட். அதாவது இன்றைய லிஃப்ட் இருக்கிற ஒரு வசதி வாய்ப்பு அந்த லிஃப்ட்ல இல்லை. அதனால அந்த அந்த மக்கள் வந்து ஒன்பது மாடி ஏறு அந்த நாராயண அப்பார்ட்மெண்ட்டு ஒன்பது மாடி படி ஏறி இறங்குது. அதனால அந்த லிஃப்டில் தான் பயணிச்சாகணும். இருந்தாலும் பயந்து பயந்தே பயணிச்சுட்டு இருந்தாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டு சாலையிலேருந்து இரண்டு அடி மூன்று அடி கீழே பள்ளத்தில் இருந்ததுனால மழை காலத்துல ரொம்ப கஷ்டங்க. மழை பெஞ்சா எல்லா தண்ணியும் அந்த அப்பார்ட்மெண்ட்டை உள்ள பூந்து அப்புறம் தான் ஓடும். ஓடுறது கூட வழி இல்லை. அது மட்டும் இல்லை, கழிவு நீர் கலந்து உள்ள வரும். இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கழிவு நீரே வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத நல்ல மழை இல்லாத வெயில் காலத்துல கூட அங்கங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நிற்கும். யாராவது டெலிவரி பாயோ போஸ்ட்மேனோ கொரியர் பாயோ உள்ள வந்தாங்கன்னா மூக்க மூடி தான் போகணும். வெளியே சொந்தக்காரங்க வந்தாலும் சரி மூக்க மூடிட்டு நாத்தத்தை பொறுத்த மேலே போயிட்டாங்க. அப்படி ஒரு பரிதாபமான அப்பார்ட்மெண்ட் தான் ஸ்ரீ நாராயண அப்பார்ட்மெண்ட்டு. அதில் ஐந்தாவது மாடியில், அதாவது ஐந்தாவது தரை தளத்து தளத்தில் ஐந்தாவது தளத்தில் குடியிருக்கிறவர் தான், வாழ்ந்துட்டு இருக்கிறவர் தான் நம்ம பத்மநாப மாமா. பத்மநாப மாமாவுக்கு ஒரே ஒரு தங்கை காயத்ரின்னு பேர். பத்மநாப மாமாவுக்கும் காயத்ரிக்கும் நிறைய வயது வித்தியாசம் இருந்தது. அவருக்கு ஒரு பொண்ணு இருந்தது, பேர் வந்து விசாலாட்சி. காயத்ரி வந்து காயுன்னும் விசாலாட்சி விஜயின்னு தான் கூப்பிடுவாரு. நம்ம பத்மநாப மாமா அரசு ஊழியர், கடைநிலை ஊழியர். அவர் வந்து இந்த வீட்டை தவணை முறையில் தான் இப்போ வாங்கி தவணையெல்லாம் கட்டி சலிச்சு போய் நேரத்தில் அவர் மனைவி வந்து பாக்கியலட்சுமி பாவம் உடம்பு சொல்லாத படுத்த படுக்கையாக இருந்து எவ்வளவோ இடத்துல போய் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் காப்பாற்ற முயற்சி பண்ணாரு. கடைசியில் படுத்த படுக்கையாக இருந்து அப்படியே மரண படுக்கையிலே இறந்துட்டாங்க. அதில் கொஞ்சம் கடாயி போச்சு அவருக்கு. பாவம் அந்த பாக்கியலட்சுமி இவரோட வாழ பாக்கியம் இல்லாத போயே சேர்ந்துட்டாங்க. மனுஷன் தான் பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும், தான் தங்கச்சிக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் வைக்கணும், மனைவியை காப்பாற்றணும், போராடி போராடி ஒரு வந்து டென்ஷனாகவே இருந்தார் மனுஷன். அப்படியே நாளா நாளா முகம் இறுகி கோவக்கார மனுஷன் போயிட்டார். ரெண்டாவது காயத்ரிக்கு வந்து இதுவரையும் ஒரு ஒரு பத்து மாப்பிள்ளைக்கு மேலே பார்த்தாரு, ஒரு மாப்பிள்ளை அமையல. காயத்ரி நல்ல அழகு, அமைதியான பொண்ணு, நல்ல குணவதி.
ஒரு தனியார் பள்ளியில் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு தனியார் பள்ளியில் தற்சமயம் போயிட்டு இருக்காங்க. அரசு வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் அமையலைங்க. கல்யாணம் அமையறதுக்கு ஒரு யோகம் வேணும்னு சொல்லுவாங்க, கல்யாண யோகம். அந்த பொண்ணுக்கு அமையவே இல்லை. அந்த பொண்ணு யாரையும் ஏறு எடுத்தும் பார்க்க அப்படியே குனிஞ்ச தலை நிமிராத போகும், அப்படியே நிமிராத வருங்க. அது மாதிரி அடக்கமான பொண்ணு. அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம். அதனாலே தங்கச்சியும் பொண்ணையும் மனைவியும் நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு மனுஷன் டென்ஷன் ஆகி எப்ப பார்த்தாலும் கத்த ஆரம்பிச்சான். ரொம்ப சூடு. யாராவது பேசணும்னா ஆ இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற மனுஷன். அவர் ஒரு இயற்கை தன்மையை மாறி கோவக்கார மனுஷன் மாத்திடுச்சு இந்த இந்த கவலைகள். அஞ்சாவது தலைவரா தளத்திலேயே அவருக்கு ஏற்ற வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தோம்னா ஜோசப். அவர் வந்து நம்ம கிண்டி தொழிற்பேட்டில் சின்னதாக ஒரு கம்பெனி வச்சுட்டு இருக்காரு ஜோசப். அவருக்கு வந்து ரெண்டு பசங்க. ஒருத்தன் வந்து பெரியவன் பேர் ராபர்ட். அவர் வந்து ஐடி கம்பெனியில் வந்து மேனேஜர் போஸ்டிங்கில் இருக்காரு. சொந்த காரு, நல்லா பார்க்கறதுக்கு அழகாக சவ சவ சவன்னு சூர்யா மாதிரி, நடிகர் சூர்யா மாதிரி இருப்பாங்க. நல்லா டக் பண்ணிட்டு தான் போவார். சொந்த காரில் பயணம். ஆஃபீஸ் வந்து நம்ம டைட்டில் பார்க் பக்கத்தில் தான் ஒரு அலுவலகத்தில் போயிட்டு இருந்தார். அவர் நல்லா நீட்டாக, நல்லா சம்பளம், கை நிறைய சம்பளம், ஒரு காரு, சொந்த காரு. அப்பா வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், சின்ன குட்டியாக ஒரு ஐம்பது பேர் வேலை கொடுத்துருக்காரு. பையன் வந்து தம்பி வந்து ஆல்பர்ட், அவன் வந்து ப்ளஸ் டூ படிச்சிட்டு இருக்கான். இந்த ஐந்தாவது தளத்தில் இருக்க ஒரு ஆறு ஏழு வீடுமே எல்லாமே நட்பாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. ஆனால் நம்ம பத்மநாப மாமா மாமாவுக்கும் ஜோசப்புக்கும் இன்னைய சூழ்நிலை அறவே பிடிக்காது. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க. ஜாதி மதத்தை மறந்து ரெண்டு பேரும் நல்ல நட்பாக இருந்தாங்க. இவங்க வீட்டில் ஏதாவது செஞ்சால் அங்கே கொடுப்பாங்க, அவங்க வீட்டில் ஏதாவது செஞ்சால் அங்கே கொடுப்பாங்க. நல்ல நட்பாக தான் இருந்தாங்க. இவங்களுக்குள்ள அப்படி ஒரு பகை வரும். பகை வந்ததுக்கு காரணம் என்ன? அதாவது அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு யாராவது வந்து காலிங் பெல்ல வந்து தவறுதலாக பத்மநாப வீட்டில் அடிச்சு அடிச்சுட்டு ஜோசப் இருக்காருன்னு கேட்டாங்கன்னா செத்தாங்க. பல்லு பல்லு பல்லுன்னு குதிப்பாரு. கண்ட கண்ட நாய் வீட்டுலாம் போய் கேட்கறவங்க இங்கே வந்து கேட்கறாங்க அப்படின்ட்டு கலாப்னா கத்துவார். சொல்லவும் மாட்டார், அந்த ஒரு தான் காட்டவும் மாட்டார். பயா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டென்ஷனான பார்ட்டி. அதாவது ஏறக்குறைய அவர்கிட்ட பேசுறதுக்கே அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பயப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு. என்ன காரணம்? ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு ஜோசப் குடும்பமும் பத்மநாபன் குடும்பமும் ரொம்ப நட்பாக இருந்தாங்க. இன்னைக்கு ஏன் எதிரும் புதிருமா இருக்காங்க, பகையா இருக்காங்க. ஒரு குடும்பம் வந்து லிஃப்ட்ல வந்ததுன்னா இன்னொரு குடும்பம் படிக்கட்டில் இறங்கிடும். குறிப்பா மாமா வந்து தங்கச்சிட்டையும் பொண்ணுகிட்டையும் சொல்லிருக்காரு, அந்த குடும்பத்துல இந்த யாராவது லிஃப்ட்ல ஏறினா நீங்க ஏறக்கூடாது, படியில போயிருங்க. சரி உங்களால் நடக்க முடியா, லிஃப்ட் கீழே போயிட்டு மேலே வரலும் வர வரலும் வெயிட் பண்ணி போங்கன்ட்டேன். இவ்வளோ கண்டிஷன். அந்த அளவுக்கு அவங்க குடும்பத்து மேல பகைய. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஏதாவது விழா ஃபங்க்ஷன் இருந்தால் கூட இவங்க ரெண்டு குடும்பம் அங்கன்னா போகவே போக மாட்டார். அதாவது ஜோசப் குடும்பம் அங்கேருந்து நான் கலந்துக்கிச்சுன்னா பத்மநாப மாமா போகவே மாட்டார். போக தங்கச்சியும் போகக்கூடாதுன்னு அவ்வளோ கடுமையாக அந்த குடும்பத்தை வெறுக்க காரணம் என்ன?
பார்ப்போம். அதாவது ஒரு தடவை நம்ம விசால விசாலாட்சி, அதாவது பத்ம மாமாவோட பொண்ணு விசாலாட்சி டென்த்து படிச்சுட்டு இருக்கா. அவள் ஸ்கூல் முடிஞ்சு வராங்க, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வரா, வந்துட்டே இருக்கா, வந்து வெயிட் பண்ணுறா. அப்போ அதே நேரத்தில் நம்ம ஆல்பர்ட்டும் ஸ்கூல் முடிஞ்சு வரான். ரெண்டு பேரும் வந்து அவங்க அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஷிப்பு, பக்கத்து போய் ஏற்ற ஏற்ற வீடு. அதனால் பார்த்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா, அந்த காலத்து பசங்களாம் ஓரளவுக்கு ஒரு நட்பாக இருப்பாங்கல்ல. பார்த்தோன்னே ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க, ஒரு சின்ன ஸ்மைல். சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கிறேன். கரெக்டாக லிஃப்ட் வருது. லிஃப்ட் வந்தோடனே ரெண்டு பேரும் யாருமே இல்லை லிஃப்ட்டில், இவன் ரெண்டு பேரும் மட்டும் ஏறுறாங்க. ஏறின உடனே ஃபஸ்ட்டு தளத்துக்கு போகுது, ரெண்டாவது தளத்துக்கு போகுது, மூணாவது தளத்துக்கு போகும்போது அந்த லிஃப்ட் எப்பயுமே ஒரு ஆட்டம் ஆடும், தானே நின்று ஒரு குலுங்கி குலுங்கி நிற்க. அப்போ அந்த லிஃப்ட்டில் இருக்க யாராக இருந்தாலும் கீழே வந்துடுவாங்க, அப்படி வந்து விழுவாங்க. ஒரு ஆட்டம் ஆடும் அந்த லிஃப்ட். நான் கூட நிறைய லிஃப்ட்டு பார்த்துருக்கேன். அப்படி நிற்கும் போது ஒரு குலுங்கு குலுங்கும். அப்படி ஒரு லிஃப்ட் போயிட்டுருக்கு, நாலாவது மாடி போகுது, போக போகுது, அஞ்சாவது மாடியில் இவங்க வீடு இருக்கு. அது போகிறதுக்கு மூணாவது மாடி தாண்டி நாலாவது மாடி போகிறதுக்குள்ள அந்த குலுங்கு ஒரு பட்டான்னு ஒரு ஆட்டம் ஆடுது அந்த லிஃப்ட்டு. ஒரு குலுங்கு குலுங்கிச்சு பாருங்க, டக்குன்னு அந்த பொண்ணு கீழே வந்துச்சு. இவன் பையன் போய் அந்த புள்ள மேலே விழுந்துட்டான். விழுந்து சும்மா இருக்காது, போய் டப்புன்னு இதை உதட்டோட ஒரு முத்தம் கொடுத்தான். உதட்டை கப்பி முத்தம் கொடுத்தான். உண்மையாலுமே ஒரு பொண்ணு மேலே சாஞ்சா திடீர்னு எழுந்திரிச்சிருக்கலாம். இவன் வேணும்னா பண்ணானோ இல்லை அந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் அந்த பிள்ளை உதட்டை கவி முத்தம் கொடுத்தான்னு தெரியல. அது உண்மையிலுமே ஆல்பர்ட் மனசாட்சிக்கு தான் தெரியும். அவன் போய் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டான். அந்த பிள்ளை அப்படியே டென்ஷனில் உதறி தள்ளிட்டா. திடீர்னு பார்த்தா லிஃப்ட் நின்று கொஞ்ச நேரம் நின்று குலுங்கி மீண்டும் லிஃப்ட் மூவ் ஆயிடுச்சு, மேலே போகுது. அஞ்சாவது மாடி வந்தோடனே லிஃப்ட் திறக்குது. இவ அப்பான்னுட்டு ஓடினான். யாரு? விசாலாட்சி ஓடி பத்மநாப மாமா சொல்லிட்டா. உங்களுக்கு தெரியும் பத்மநாப மாமா ரொம்ப கோவக்கார மனுஷன். அடுத்த நிமிஷமா சண்டைக்கு வந்துட்டார். ஜோசப்பட்ட திட்டுறாரு, கனாபுரம் திட்டுறாரு. கீழே நாலாவது மூணாவது மாடி ஒன்றாவது மாடி தரத்தில் இருக்கலாம், அஞ்சாவது மாடி அண்ணாந்து வேடிக்கை பார்க்குறாங்க. என்னடா அங்கே பெரிய சண்டையாக நடந்துட்டு. அது மட்டும் இல்லை, அந்த அஞ்சாம் மாடி இருக்கிற ஒரு நட்பா இருக்காங்க, அவங்க எவ்வளவு சமாதானப்படுத்துறாங்க, கேட்கவே மாட்டேங்கிறார் பத்மநாப. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இந்த வீட்டில் நம்ம ஜோசப் வீட்டில் ராபர்ட் ஒரு வயசு போயிருக்கான், அந்த வீட்டில் ஒரு காயத்ரி ஒரு வயசு பொண்ணு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறாங்க. இந்த பக்கம் இவங்க அப்பா சமாதானம் பக்கம், அந்த பக்கம் அவங்க அண்ணனை சமாதானப்படுத்தி ரெண்டு பேருமே கேட்கக்கூடாது. குறிப்பாக பத்மநாப கேட்கவே மாட்டேங்கிறாரு. எப்படி லிஃப்ட் குலுங்குனா கீழே விழுந்தா முத்தம் எப்படி தரும்? அவர் வாதம் என்னன்னா, சரிப்பா ஒருத்தர் மேலே ஒருத்தர் கூட விழுகலாம், எப்படி முத்தம் கொடுக்க முடியும்? சரியான பாயிண்ட் தானே. இவன் இந்த பையன் என்ன பண்றான், இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி டப்புன்னு முத்தத்தை கொடுத்து அப்படியே உதட்டில் போய் முத்தம் கொடுத்துட்டான். இப்படிதான் நான் நினைக்கிறேன். அந்த பையன் மனசுக்கு தான் தெரியும் அவனுக்கு, இதை இழக்கக்கூடாதுன்னு, இல்லை உணர்ச்சி வசப்பட்டானோ இல்லை கிடைக்கிற சா வாய்ப்பு இழக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணானோ அது ஆல்பர்ட் மனசாட்சி தான் தெரியும். டக்குன்னு முத்தத்தை கொடுத்து இவன் நியாயமான பாயிண்ட் பிடிக்கிறார். ஏன்னா பத்மநாப சரிப்பா லிஃப்ட்டு குலுங்குது விழுவுறோம், மேலே தானே வந்துருப்போம், எப்படி முத்தம் கொடுக்க முடியும்? நீயே சொல்லு.
அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் பிடிச்சிட்டாரு. ஜோசப்பும் நம்ம த பையன் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு அவனை அங்கேயே பத்மநாப மாமாட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்டாலும் அவர் ஒத்துக்கல. நாலு அடியா அடிக்கிறார் ஜோசப் பையனை. அப்பயும் பத்மநாப மாமாவுக்கு மனசாரல. அப்போ ஒரு சத்தம் போட்டுறாரு. அதாவது தராதரம் தெரியாத உங்க வீட்டுலாம் பேசுன பழக்கம் பாரு, அதான் என் தப்புன்னு சொல்லிட்டு இனிமேல் ஜம்மத்துக்கு என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு சொல்லி திட்டிட்டு ஓங்கி போய் கதவ படார சாத்திட்டார் பொண்ணை கூட்டு போய். அன்னையிலேருந்து இந்த ரெண்டு குடும்பமும் முடிஞ்சிச்சு. அதாவது இது வந்து விடலை முத்தம், விவரம் அறியாத முத்தம். அதனால விடலை பசங்க முத்தம் கொடுத்தா அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுல இருந்து அந்த மொத்த பிரச்சனையால ரெண்டு குடும்பமும் லிப்டை வந்து பயன்படுத்தலை. யாராவது லிப்ட் பயன்படுத்தினா ஒரு குடும்பம் லிப்ட்லேயே போகுது. குறிப்பா ஜோசப் குடும்பம் போயிட்டு தான் இருக்கேன். இவர் தான் பத்மநாப மாமா அவங்க லிப்ட்ல ஏற மாதிரி தான் பிள்ளைங்களை நடந்து போக சொல்றாரு, இல்லைன்னா வெயிட் பண்ணி போக போயிட்டார். காயத்ரியும் சரி விசாலாட்சியும் சரி அவர் சொன்ன அந்த கோபக்காரர் சொன்னா கேட்டுதான் நான் சொல்லிட்டு யாருமே லிஃப்ட் பெரும்பாலும் யூஸ் பண்ணாத, படியில அஞ்சு மணினாலும் படியிலே நடந்து வருவாங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்து லிஃப்ட்ல போயிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை. இப்படியே ஒரு வருஷம் கடந்து போச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது இல்லை. விழாவிலும் சரி மற்ற இதுலையும் சரி எதுலையுமே பார்த்துக்கிறது இப்படியே காலங்கள் ஓடிட்டு இருந்தது. ஒரு வருஷம் கழிஞ்ச நிலையில மீண்டும் நம்ம காயத்ரிக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க கொஞ்சம் நேரத்துல வர சொல்லியிருந்தாரு பத்மநாப மாமா. இதுவரையிலும் காயத்ரிக்கு வந்து பத்து மாப்பிள்ளை பார்த்துட்டாரு, பத்துமே அமையல. இது பதினோராவது மாப்பிள்ளை. அப்பயும் வந்து காயத்ரிக்கு ஒரு கொஞ்சம் மன சங்கடம். பத்து பேர் வேணாம்னு சொல்லிட்டாங்க, இன்னைக்கும் வந்து நம்மளை வர சொல்லி மாப்பிள்ளைக்கு முன்னாடி நிறுத்தி நம்ம தினமும் வந்து ஒரு மேக்கப் பண்ணி அவன் முன்னாடி நின்று நம்மளை பிடிக்கிற சொல்ற போது இதே ஒரே போராட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சலுப்பு அலுப்பு. அங்கேருந்தே ஒரு சங்கடமா தான் வரக்கும். நேரத்தில் வர சொல்லிட்டார். ஒரு ஒரு ஸ்கூல் விட்டு நாலு நாலரை அஞ்சு மணிக்கு வர பொண்ணு ஒரு மூணு மணிக்கெல்லாம் வாமான்ட்டாரு. மூணு மணிக்கெல்லாம் அந்த பொண்ணு வருது. வந்துக்கிட்டு லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணுது. யாருமே இல்லை. அந்த பொண்ணு லிஃப்ட்டு கீழே வந்தாலும் ஏறுது. ஏறி லிஃப்ட்டில் போகுது. ஒன்றாவது தளத்துலேருந்து லிஃப்ட் ஓப்பன் ஆகுது. அங்கே பார்த்தா நம்ம ராபர்ட் வந்து அவன் ஃப்ரெண்டுக்கு ஒரு அஞ்சாறு பேர்த்தோட நின்றுட்டு இருக்கான். லிஃப்ட்டில் ஏற போகும்போது காயத்ரி லிஃப்ட்டுக்கு உள்ளே நிற்கிறான். ஒரு தயக்கம். இவனோட நண்பர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் ஏறிட்டாங்க. இவனுக்கு தயக்கம். என்ன தயக்கம்னா நம்ம ஏறலாமா, அவன் நிற்கிறா அப்படின்ட்டு. அவன் என்ன நினைக்கிறா, வெளியே வந்துடலாமா இவன் வரான்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு வைராக்கியம், இவனுக்கெல்லாம் பயந்துட்டு நம்ம வந்து லிஃப்ட் விட்டு வெளியே போகணுமா, அப்படி போனோம்னா அவங்க ஃப்ரெண்டுலே கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னுட்டு அவன் அங்கேயே நிற்கிறான் தைரியமா. இப்போ ராபர்ட்டுக்கு என்னன்னா, நம்ம லிஃப்ட்டில் ஏறலைன்னா நம்ம ஃப்ரெண்டு நம்மளை கலாய பண்ணுவேன், அவளுக்கு பயந்துட்டு ஏறல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, கொஞ்சம் தயங்கி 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 உள்ளே போயிட்டாங்க. லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டான். லிஃப்ட் வந்து ஒன்றாவது த தளத்தில் நிற்கிது. இப்போ எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. ஒரு பெரிய கிரௌடு. அதாவது ராபர்ட் நண்பர்கள் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. காயத்ரி மட்டும் நிற்கிறா, ராபர்ட்டும் நிற்கிறான், உள்ள நிற்கிறான். இவன் என்ன பண்ண, நெருக்கி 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 தள்ளி ராபர்ட்டையும் காயத்ரியும் அப்படியே பக்கமாக நிற்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, லிஃப்ட் அப்படியே மூவ் ஆகும்போது ஆடும்போது குலுங்கும்போது அப்படி போயிட்டு போது சின்ன சின்ன சேக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்து நுண்ணி விரல்களும் சுண்டு விரல் இருக்கு, அது அப்படியே மோதுது.
மோதுது. இந்த கால் விரல்கள் அப்படியே லைட்டா மோதுது. ரெண்டு பேரும் அந்த மோதும் போது பாடிலாம் டச் ஆகுற கையெல்லாம் டச்சும் போது ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. உண்மையாலுமே அன்னைக்கு தாங்க ரெண்டு பேர்த்து கண்ணுக்கு அழகா தெரியுறாங்க. அதாவது ராபர்ட் கண்ணுக்கு காயத்ரி அவ்வளோ அழகா தெரியுறாங்க. எப்படி வர்ணிச்சிருக்காருன்னு அந்த ஆத்த எழுத்தாளர், வான் நிலவு லிப்டுக்குள்ள வந்த மாதிரி, அதாவது வானத்தில் இருக்க நிலவே லிப்ட்ல இருக்க மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணோட முகத்தை வட்ட வடிவான நிலாமுகம், ரெண்டே ரெண்டு முகப்பரு, உதட்டோறும் சின்ன மச்சம். இவன் அந்த உரசத்துல கொஞ்சம் லைட்டா வேர்த்து அங்கங்க முத்து முத்தா வேர்வைகள் அப்படி வர்ணிச்சிருக்காரு. கோப இதழ்கள் உதட்டை பார்க்கறது அவ்வளோ அப்படி உதட்டுல வெடிச்சு சின்ன சின்ன சின்னதா அப்படியே அந்த வெடிப்பு தெரியுது. அப்படியே ரசிக்கிறான். ஏன்னா இவ்வளவு நெருக்கமா நின்னதே. ரெண்டாவது வந்து இவங்க பிரிவு ஒரு வருஷமா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கல. எப்பவுமே ஒரு பிரிவு வந்து காதலுக்கும் நட்புக்கும் அடித்தளமா அமையும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பிரிவு வந்து இவங்க காதலுக்கும் நட்புக்கும் ஒரு அடித்தளமா அமைகிற மாதிரி அமைஞ்சிச்சு. இவன் இந்த உரசும் போது இவனும் அவனை பார்க்கறான். யாரு? ராபர்ட் இப்படி அண்ணாந்து பார்க்கறான், தூக்கி பார்க்கறான், கொஞ்சம் ஹைட்டா இருப்பான்ல, இப்படி பார்க்கற. இன்னைக்கு என்னமோ அவன் கண்ணுக்கு அவ்வளவு அழகா தெரியறான். அவன் நினைக்கிறான் அவன் நினைக்கிறான் பக்கத்துல இவ்வளவு அழகான ஒரு பையன் இருக்கான், இவனை நம்ம லவ் பண்ணா போயிட்டோமே அப்படி அப்படிங்கிற உள்ளுக்குள்ள இந்த உரசும் போதும், அந்த கையோடு கை உரசும் போதும், விரலோடு விரல் உரசும், காலோடு நகத்தோடு அந்த கால் விரல்கள் உரசும் போதும் அவளுக்கு அந்த காதல் உணர்வு தோன்றுது. இவனுக்கு அப்படிதான் தோணும். இவ்வளவு அழகா ஒரு ரோஜா மாதிரி தனக்காக பூத்த ரோஜாவை இவளை பறிக்க பறிக்காம விட்டோம்னா அப்படியே ஏங்குறான். பக்கத்திலே ஒரு பொண்ணு இருந்தும் அந்த காதலிகளை லவ் பண்ணல. அவனும் அதே மாதிரிதான், பக்கத்திலே ஒரு பையன் தான் அவனை காதலிக்கலையே லவ் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே ரெண்டு பேரும் உரசும் போது அந்த காதல் உணர்வுகள் அப்படியே பத்துதுங்க. மனசுக்குள்ள அப்படியே தீப்பிழம்பு அப்படியே உள்ளுக்குள்ளே அந்த ரெண்டு பேர் அப்படியே இவ பாக்குறா, அவனை பார்க்கும்போது அவன் முகம்லாம் வேர்த்திருக்குது. ஆனா அந்த வேர்வை துளிகள் முத்து முத்து முத்தா இருக்குது. அது ஒரு அழகுதான். அப்படியே இவ அப்படி அண்ணாந்து பார்க்கும்போது கூச்சப்படுறான். அப்படி பாக்குறான் அவன் பார்க்கும்போது அவன் அப்படியே வெக்கத்துல அவன் முகம் சிரிப்பு, அந்த நாணம், அவன் வெக்கத்துல அப்படியே அவன் முகம் செவ செவந்து போயிருக்குது. அதெல்லாம் அவன் ரசிச்சு உள்ளுக்குள்ளே ரசிக்கிறான். அவன் இவளை பார்க்கும்போது இவளும் அப்படிதான் இருக்கான். வெக்கத்துல குனிஞ்சுக்கிட்டு குனிஞ்சுக்கிறது, அவனை பார்த்து ஓரக்கண்ணால பார்க்கறது, இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே ரெண்டு விரலும் உரச ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் நெருங்குறாங்க, உரசுது. லிஃப்ட் மெல்ல ஒன்றாவது தளத்தை முடிஞ்சு ரெண்டாவது தளத்தை முடிஞ்சுது. மூணாவது தளத்துல நண்பர்கள்லாம் இறங்கிட்டாங்க. லிஃப்ட்ல ரெண்டே பேர் தான் இருக்கு. யாரு? காயத்ரியும் நம்ம ராபர்ட் மட்டும் லிஃப்ட்ல நிற்கிறாங்க. பசங்களாம் இறங்குறாங்க. இறங்கும்போது சும்மா போகல, அப்படி இறங்கி வெளியே போகும்போது எல்லாம் நமட்டு சிரிப்போட போறாங்க.
எப்படியும் வந்து ராபர்ட் வந்து இறங்க மாட்டான். இவங்க ரெண்டு பேர் தான் மேலே போக போறாங்க. போனானா இதை ரெண்டு பேரும் வெளியே வரும்போது அஞ்சாம் அஞ்சாவது தளத்துல ரெண்டு பேரும் லிஃப்ட் விட்டு வெளியே வரும்போது பத்மநாப மாமா பார்த்துட்டான்னா இன்னைக்கு பெரிய கலாட்டாவே இருக்குடா அப்படின்ட்டு சிரிச்சுட்டே போறாங்க. அதுல ஒருத்தன் மட்டும் போகும்போது லைட்டா கண்ணடிச்சு ம் அப்படின்னு சிரிச்சுட்டு நம்ம மட்டும் பாய் அப்படின்ட்டு போறான். நம்மகிட்ட சிரிப்பு. ஏன்னா ஒரு பொண்ணு தனியா இருக்கா, ஒரு பையன் தனியா இருக்கா, எப்பயாவது உஷார் பண்ணிடுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்மகிட்ட பாய் அப்படின்ட்டு போறான். அது மட்டும் இல்லை கண்ணடிக்கிறான், ம் அப்படின்னு கண்ணடிச்சு போறான். இது அவளும் கொஞ்சம் பார்க்கறான் உரச்சார. என்னன்னா இப்போ வந்து அவ கொஞ்சம் அப்படியே உணர்வுபூர்வமா அவ கொஞ்சம் அவனை விரும்புற மாதிரி அங்கே நின்றுட்டு இருக்கா. தயங்கி தயங்கி இந்த உரசல் வந்து விரும்புறான், அவனும் விரும்புறான். அது முட்டல். ஆனா என்ன பிரச்சனைனா எல்லாம் போயிட்டானா ரெண்டு பேரும் ஒட்டியே நிற்க முடியுமா? கொஞ்சம் தள்ளிட்டாங்க. தள்ளி நிற்கிறாங்க லிஃப்ட்டுக்குள்ள கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறாங்க. லிஃப்ட் வந்து கதவு மூடுது. மூணுனே கரெக்டாக மூணாவது தளத்துல நாலாவது தளத்தை நோக்கி போயிட்டு இருக்குதுங்க. நாலாவது தளம் வந்தாவே இந்த லிஃப்ட்டுக்கு என்ன ஆகுமோ தெரியல. மீண்டும் வேகமாக ஒரு குலுக்கு குலுங்க அப்படி டக்குன்னு நின்றுச்சு. நாலாவது தளத்தையே தொடல, மூணாவது தளத்துக்கு நாலாவது தளத்துக்கு பாதியில் லிஃப்ட் ஒரு குலுங்கு குலுங்குது பாருங்க. இப்போ என்ன பண்ணிட்டான், ராபர்ட் கீழே வந்துட்டான். காயத்ரி போய் அவன் மேலே அப்படியே சாஞ்சிட்டான். சாஞ்சு டக்குன்னு போய் ராபர்ட்டினோட உதட அப்படியே கவ்வி பிடிச்சி அப்படியே முத்தம் கொண்டு உறிஞ்சிட்டான். லிஃப்ட் அப்படியே உறிஞ்சிட்டான். லிப்டோ லிஃப்ட் முத்தம் கொடுத்துட்டான். அதாவது இதழோடு இதழ் சேரும் நேரம். தமிழுக்கு அப்படிதான் டைட்டில் வச்சிருந்தாரு. இங்கிலீஷ் டைட்டில் வந்து லிப் டு லிப், தமிழுக்கு வந்து இதழோடு இதழ் சேரும் நேரம். அப்படியே உதட்டை கவ்வி உறிஞ்சிட்டாங்க. அவன் அப்படியே என்ன பண்ணிட்டான், கீழே வந்து அப்படியே அவ அவளை அணைக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கும் உணர்ச்சி வசப்படுவான்ல, அவன் இவன் லிப்டை க அதான் முத்த இதெல்லாம் கவரா உதட்டை கவரா இவன் அப்படியே அணைச்சிட்டான். சாஞ்சிட்டான் மேலே. எழுந்துக்கிறதுக்கு ரெண்டு பேத்துக்குமே மனசே வரல. ரெண்டு பேர்த்துக்குமே முதல் பரிசம், முதல் முத்தம், முதல் காதல். அப்படி அவளை இவ்வளவு நேரம் ஏங்கிட்டு இருந்தாங்க அந்த லிப்ட்ல ஒருத்தர் ஒருத்தர். அது ஒரு வாய்ப்பு கிடைக்கூடாதுன்னு என்ன பண்ணாங்கன்னா அப்படியே அவ கவிட்டான். ஏந்திரிக்க இல்லை, அப்படியே கிடக்குறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிடக்குறாங்க. அந்த லிப்ட் தானே சரியாச்சு. ஒரு புள்ளிங்க அப்படியே உம்மானே டக்குன்னு ஏந்திரிச்சு சுதரிச்சிட்டாங்க. சுதரிசிச்சு வெக்கப்படுறான். இப்படி ஏந்திரிச்சு நிற்கிறா, இருந்தாலும் வெக்கப்படுறான். வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே அவனை பார்க்கறான். அவனும் வெக்கப்பட்டுட்டு நிற்கிறான் பக்கத்துல. இப்ப என்னன்னா இந்த கிடைக்க வாய்ப்பு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தணும். வெளியே போனோம்னா இதோட கூட கட்டாயிரும். அப்படி உள்ளுக்குள்ள ஏங்குறான். திருப்பி இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, இவ்வளோ ஏங்குறான். லிஃப்ட் நாலாவது மாடி வந்து அஞ்சாவது மாடி அவங்க லிஃப்ட்டுக்கு அப்படியே வருது. வந்து அஞ்சாவது மாடியில் வந்து நின்று லிஃப்ட் ஓப்பன் ஆகுதுங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இறங்கி போயிட்டாங்கன்னா திருப்பி கன்டினியூ பண்ணுறது கஷ்டம். அப்படியே தயங்கி நிற்கிறாங்க. லிஃப்ட் இப்படி ஓப்பன் ஆகுது, தயங்கி நிற்கிறாங்க.
ஒன்பது மாடி லிஃப்ட் மேலே தான் போகுது. என்ன பண்ணாங்க ரெண்டு பேருமே டக்குன்னு நம்ம ராபர்ட் என்ன பண்ணோம், ஒன்பதாம் மாடி பத்தனை அப்படி அமுத்த போனோம். ஒன்பதாம் ஒன்பதாம் மாடி பொத்தான அப்படி அமுத்த போறோம். இவனும் அமுத்த போறான். ஒரே ரெண்டு கைகள் ரெண்டு விரல்களும் ஒரே நேரத்தை போய் ஒன்பதாம் மாடி பொத்தான அமுத்துது. அப்ப பாருங்க, ஒரே எண்ணம் ரெண்டு பேர்த்துக்கும். இவனுக்கு இருந்த ஆசை அவனுக்கு இருக்கு, அவளுக்கு இருக்கு, அவளுக்கு இருந்த ஆசை இவனுக்கு இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்பதாம் மாடியை அமுத்துறாங்க. லிப்ட்ல யாருமே லிப்ட் மேல போகுது. அந்த கதவு மூடுது இல்லைங்களா, அப்படியே மெல்ல மூடும்ல. அந்த கதவு இப்படி மூடும் போது இவங்களும் ஒன்னோட ஒண்ணா சேர்றாங்க. இந்த லிப்ட் மூடு இப்படி மூடும் போது இவங்க உள்ளுக்குள்ள ஒன்னோட ஒண்ணா அப்படியே இப்படி இணையறாங்க. முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே லிப்ட் மேல போகுது, ஒன்பதாம் மாடியை நோக்கி போயிட்டு இருக்கு. போறது லிப்ட் மட்டும் இல்லைங்க, இவங்க காதல தான். லிப்ட் அப்படியே மேலே போகுதுங்க. மேலே போகிறது லிப்ட் மட்டும் இல்லை, இவங்க காதல தான். உள்ளே இணைந்தது இரு உதடுகள் மட்டுமல்ல, இரு உள்ளங்களும் தான். அங்கே இணைந்தது இரு இதயங்கள் மட்டுமல்ல, இரு வீட்டார் இல்லங்களும் தான். இதழோடு இதழ் சேர்ந்த நேரம் நல்ல நேரமே. ஒரு முத்தத்துல பிரிஞ்ச அவங்க நட்பு இன்னொரு முத்தத்துல சேர்றாங்க, ஒன்னா சேர்றாங்க. நம்ம காயத்ரி அவ காதலை அவங்க அண்ணங்கிட்ட சொல்லி இரு வீட்டார் சமூகத்தோட கல்யாணம் பண்ணிக்கிறான். அதே மாதிரி நம்ம பத்மநாப மாமாவோட பொண்ணு விசாலாட்சி டென்த்தில் நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் ஆயிடுறா. அதனால நம்ம பத்மநாப மாமா இப்பெல்லாம் யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவு போகிறதுல அமைதியாகவும் சாந்தமாகவும் அன்பாகவும் பேச பழகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கதையாசிரியர் கதையை முடிச்சிருந்தாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கே கே. நன்றி, வணக்கம்.